Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பியிருக்கோம். யாரோட ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவோட தாய்மாமா பையனுக்கு தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து கல்யாணம்.
அம்மாவோட தம்பி பையன் உங்களுக்கு தாய் மாமா.
எங்களுக்கு என்னையவே எங்கள் அம்மா குழப்புது.
எங்களுக்கு.
நான் சரியாக தான் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா வந்து என்னை குழப்புறாங்க.
ஓ, ஆமா ஆமா, நான் சொல்றேன்.
அம்மாவுக்கு தான் வந்து சொந்த தாய் மாமா பையன், அதனால அவங்களுக்கு
எங்க அம்மா,
அம்மா காமெடி சொல்லி சிரிச்சுட்டு.
அது எங்க அம்மாவுக்கு தம்பி பையன் நாங்க சொல்றத இப்பதான் போன்ல கேட்டாங்க. மாமா கேட்டாரு, ஆமா மாமா கல்யாணத்துக்கு போறோம் அம்மாவோட தம்பி மாமன் சொல்லிட்டு, நீ எங்க அம்மாவோட தம்பி மாமன் சொல்லாம மாமா பையன் சொல்றியேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுது.
ஆக்சுவலி இப்போ யாரு உங்களுக்கு தாய் மாமா பையன் தானே?
நீ சொல்றதுதான் கரெக்டு.
கரெக்டு தான், நீ சொன்னதுதான் கரெக்டு.
அதனால நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு கிளம்பியிருக்கோம். அம்மா வந்து சாரி யாரு ரஞ்சித் அம்மா வந்துட்டு நகை செய்யணும், மோதிரம் போடுறாரு. ஏன்னா ரஞ்சித் அம்மாவுக்கு வந்துட்டு மோதிரம் போட்டிருக்காங்க, அதனால நாங்களும் மோதிரம் போடணும்.
எங்களுக்கு மோதிரம் போட்டுருக்காங்கன்னு சொல்லு.
சாரி, எங்களுக்கு மோதிரம் போட்டிருக்காங்க, அதனால நாங்கள் வந்து மோதிரம் போடணும். அதனால எல்லாருமே வந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி வந்து எப்போவுமே பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் போனாலுமே நம்ம 10 மணி பஸ்ஸை தான் வந்துட்டு பிடிப்போம். இன்றைக்கி வந்துட்டு ஆனந்தமாவும் வரேன்னு சொன்னதுனால சரி இங்கே வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இங்கேயே மணி வந்துட்டு 11 மணி ஆயிடுச்சு. எப்போ வரப்போகிறாருன்னு தெரியல. முன்னாடியே கால் பண்ணாரு வந்துடுவேன்னு சொல்லிட்டு, இன்ன வரைக்கும் வரல. என்னன்னு தெரியல. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு கிளம்பியாச்சு. ஆனால் இந்த தடவை யாருக்குமே புதுசு தைக்கல, நேரம் கம்மியாயிடுச்சுன்றதுனால பழைய ட்ரெஸ்ஸே வந்து எல்லாரும் போட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு.
பழைய ட்ரெஸ்.
இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே ஒரே பிங்க் மயம்.
சாரா வந்து இந்த போன்ல வந்துட்டு கலரா தெரியலாம், அதனால சாரா வந்து செல்ஃபியாவே பேசிட்டு இருக்கா. நம்மளாம் எந்த போன்ல எடுத்தாலும் இதே கலர்ல தானே தெரியுமோ. ஆனா சாரா வந்து நல்லா கலரா தெரியுதா.
இப்போ வந்து ஏமா விசாகனை இந்த கலரில் போட்டால் விசாகனோட இந்த ஷர்ட் கலரும் ரஞ்சித் மாமாவோட சட்டை கலரும் ஒன்று. இவனுக்கு வந்து இதே வேலை தான். நான் எது போட்டாலும் இப்படி பிடிச்சி இழுத்து விடுறதான் வேலை இல்லையா? இந்த ஷூவை பிடிச்சி இந்த லேஸ் பிடிச்சி இருக்கல தம்பி இங்கே பாருங்க. தம்பி இங்கே இரு, இங்கே விசாகன் இங்கே பாருங்க. தம்பியோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, காட்டலாம். டக் டக் டக். அப்பா இங்க பாரு தம்பி, இங்க பாருடா, இங்க பாருங்க. இந்த ஷூவை பிடிக்கிறது ஒன்று, ஷூ லேஸை கழட்டுறது, இதே தான் வேலையாக வச்சுக்கிட்டல ஏன்னா. இப்போ வாங்க அப்படியே எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். இந்த மோதிரம் தான் வந்து என்ன ரொம்ப ஜூமிங்கில் வருது. இந்த மோதிரம் தான் நாங்கள் வந்து இப்போ எடுத்திருக்க மோதிரம். நல்லா தெரியுதா? இதில் குத்து விளக்கு, இது என்ன விளக்கு? அகல் விளக்கு, அகல் விளக்கு வச்சிருக்கு.
அகல் விளக்கு.
இவன் பாருங்க, ஆஹா,
உனக்கு தெரியாது.
இவர் எழுத மாட்டேங்கிறதுல தான் இருப்பார். வந்து நெல் மாமா, இங்கிட்ட வந்து நெல் மாமா, உன்னோட ட்ரெஸ்ஸை காட்டுறேன்.
பழைய ட்ரெஸ்ஸு.
நாங்களும் சொல்லிட்டோம், நாங்களும் பழைய ட்ரெஸ் தானே, நீ மட்டும் பழைய ட்ரெஸ் இல்லை எப்பா. இல்லை ஒன் மேட்ச் என்னன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் இப்படி கழட்டுற பட்டன். இப்போ காட்டுறா தம்பி, இங்கே பெரியங்க ஜூமிங்கில் காட்டுவோம்.
உன்னோட காஸ்டியூமா? பூ
பூ
எப்படியே காட்டலாம்?
வீடியோவில் காட்டினா நல்லா எடுக்கலான்னு எடுத்தா, ஆனால் அது வந்து வேற பூ, இந்த பூ இல்லை. ரஞ்சித் மாமா வந்துட்டு முல்லைப்பூ தான் வாங்கியிருக்காரு, அதனால அந்த முல்லைப்பூ தான்.
ம்.
பாரு, நேற்று கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க பாரு.
என்னன்னு
100 100 100 கிராம் 80 ரூபாய்.
60 80. ம் ம்
இதோ இப்போ சாணாக்கு எனக்கும்.
நம்ம காசு
இன்னைக்கு வந்து இதை வச்சுருவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறது வந்து 8ஆம் தேதி ஃபங்க்ஷன், நாளை இங்கே காட்டுறி, நாளான்னைக்கு வேணும், அதனால அப்படியே வச்சாச்சு.
நாளை மறுநாள்.
ஓகே.
ம் எல்லாரும் கிளம்பியாச்சு. மண்டபத்துக்கு வந்தாச்சு. வந்தோம், கும்பலாக இருக்கு, அப்படியே பார்த்துட்டு போகலான்னு தான் வரையா. அங்கே பார்த்தேன் அவங்க வீட்டுக்காரர் அப்படியே வந்து எல்லா சாமான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே போகலாம். ஆகும்
இல்ல இல்ல, அப்ப எடுக்கல. பிளைண்டா தர்றாரு மாமா. ஓகே.
இப்போ அப்படியே நாங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே வச்சுட்டு நகை செய்ய போயிடலாம். பெரியங்க சும்மிங்களா காமிப்போம்.
அவர் ஏன் தெரியல மண்டபத்துல வந்து
ஏன் அங்கே என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல, இவ்வளோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ வந்து போட போறாங்க. இது வந்து சாதனா ரஞ்சிதாமா சார்பா.
ம் ஓடுது பாரு சர்வேஷ். ம் ஃபங்க்ஷனில் தான் நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்க முடியும். எங்கள் சித்தியோட பொண்ணுங்க 3 பசங்க 3 பேரும் வந்திருக்காங்க.
எங்க சித்தி, சித்தி அம்மாவோட தங்கச்சிங்க 3 பேரும் எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன். சித்தி சித்தப்பா எல்லாரும்.
மாமாவோட எங்க அம்மாவோட அண்ணன். அப்படியா? ஆமா.
அவனுக்கு இடம் இல்லாம போயிடுச்சு.
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். சித்தி எல்லாமே போயிட்டாங்க.
வாழ பாலா.
பார் ஏப்பா வேர்க்கிறனால ஃப்ரீயாக இருக்குது. ஹாய் விசாகன், அவர் என்னை வர சொல்லிட்டாங்க, நிற்கிறார். பிரியா பாய். கிர்ல ஏ கேளு விசாகன், நான் இங்கே நினைக்கிறேன் மாமா. இப்போ வந்து கேக் வெட்ட போகிறாங்க, அதனால சரின்ட்டு சும்மா சைக்கிள் கேப்பில் அப்படியே வந்தோம். கல்யாணம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நாங்களும் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். சமயபுரத்தில் தான் வந்து ஃபங்க்ஷன். அதனால சமயபுரத்துக்கு ஒரு ஒரு எவ்வளோ சின்ன ஒரு கிலோமீட்டர்,
1 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் இல்லை, 1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் தான். அதனால சரி அப்படியே கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே போயிருந்துருக்கணும். லேட் ஆகிட்டதுனால நாங்கள் நேராக அங்கே போயிட்டோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். விசாகன் தூங்கிட்டார்.
அணைஞ்சிச்சு பாரு ஆனந்து.
காற்று அனவா அப்படி வச்சுக்கிட்டு ஏற்று. இப்போ இங்கன ஒன்று, அங்கிட்டு ஒன்று, அங்கிட்டு ஒன்று வை.
ஆ சரிங்க ஆயா, இந்தாங்க ஐயா, ரொம்ப நன்றி ஆயா. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட வேறு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.
சரிங்க.
இந்தா.